நாம் அன்றாடம் பயன்படுத்தும் செல்போன்கள், ஸ்மார்ட் வாட்ச், ஸ்பீக்கர்கள், இ பைக் போன்றவற்றை எவ்வாறு ரீசார்ஜ் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். முதலாவதாக செல்போன்கள். இப்போது பெரும்பாலும் அனைவர் கையிலும் செல்போன்கள் உள்ளன. ரெண்டு வகையான செல்போன்கள் உள்ளன. ஸ்மார்ட் போன்கள் ஒரு வகை, பட்டன் போன்கள் இன்னொரு வகை. செல்போன்கள் 100% சார்ஜ் ஆவதற்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். இப்போது வரும் 4G அல்லது 5G smart போன்கள் சுமார் 45 நிமிடத்தில் 100% சார்ஜை அடைந்து விடுகின்றன. இவைகள் ஃபாஸ்ட் சார்ஜில் சார்ஜ் ஆகிவிடுகின்றன. இப்படிப்பட்ட செல்போன்களை காலையில் அலுவலகத்துக்கு செல்லும் முன் காலையில் எழுந்தவுடன் சார்ஜ் செய்து கொள்ளலாம். ஃபாஸ்ட் சார்ஜ் இல்லாத ஸ்மார்ட் போன்கள் சார்ஜ் ஆவதற்கு சுமார் 2-3 மணி நேரம் ஆகலாம். இப்படிப்பட்ட செல்போன்களை காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக சார்ஜில் போட்டுவிட வேண்டும். அப்போதுதான் அலுவலகம் செல்லும் நேரத்தில் சுமார் 3 மணி நேரத்தில் சார்ஜ் ஆகும். பட்டன் போன்கள் 100% சார்ஜ் அடைய 2 மணி நேரம் வரை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும். இத்தகைய பட்டன் போன்கள் உபயோகிப்பவர்கள் காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக சார்ஜில் போட்டுவிட வேண்டும். ஸ்மார்ட் போனில் ஆட்டோ கட் ஆஃப் இருக்கும். பட்டன் போனில் ஆட்டோ கட் ஆஃப் இருக்காது. பட்டன் போனை இரவெல்லாம் சார்ஜில் போட்டால் பேட்டரி வீக்கமடைந்து பேட்டரி மாற்றும் நிலை ஏற்படலாம். ஏதாவது செல்போன் ஃபுல் சார்ஜ் அடைய 4 அல்லது 5 மணி நேரம் எடுத்துக்கொள்ளுமானால் இரவு தூங்குவதற்கு முன் அந்த செல்போனை சார்ஜில் போட்டுவிடலாம். ஆக ஃபுல் சார்ஜ் ஆகும் நேரத்தை பார்த்து செல்போன்களை சார்ஜ் செய்ய வேண்டும். 100% சார்ஜ் செய்த செல்போன்களை எவ்வளவு நேரம் உபயோகிக்க முடியும் என்பதை கவனிக்க வேண்டும். ஸ்மார்ட் போனில் நெட்டை தொடர்ந்து உபயோகப்படுத்தும் போது 4 அல்லது 5 மணி நேரத்தில் சார்ஜ் 10%க்கு கீழே வந்துவிடும்.
அப்படிப்பட்ட செல்போன்களை மதிய உணவு இடைவேளையின் போது சார்ஜ் செய்வது அவசியம். சில ஸ்மார்ட் போன்களில் நெட் உபயோகப்படுத்தாத நிலையில் ஒரு நாள் முழுவதும் சார்ஜ் நிலைத்து நிற்கும். அத்தகைய செல்போன்களை ஒரு நாளைக்கு ஒரு முறை சார்ஜ் செய்தால் போதும். சில பட்டன் போன்கள் 2-3 நாட்கள் சார்ஜ் நிற்கும். இத்தகைய செல்போன்களை 2-3 நாட்களுக்கு ஒரு முறை சார்ஜ் செய்து கொள்ளலாம். ஸ்மார்ட் போனில் பேட்டரி பெர்சன்டேஜை ஆன் செய்து வைக்க வேண்டும். பட்டன் போன்களில் சார்ஜ் எத்தனை கோடுகள் இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். அதிகாலை எழுந்தவுடன் சார்ஜ் செய்ய நேரம் கிடைக்காத பட்சத்தில் முந்தைய நாள் இரவே சார்ஜ் செய்து கொள்ள வேண்டும். வெகு தூரம் பயணம் மேற்கொள்ளும் போது சார்ஜரை மறக்காமல் எடுத்து செல்ல வேண்டும். பயணத்தின் போது ஒரு பவர் பேங்கை சார்ஜ் செய்து எடுத்து சென்றால் நல்லது. முடிந்தவரை செல்போன் வாங்கும் போது கிடைக்கும் சார்ஜரை பயன்படுத்த வேண்டும். சார்ஜர் பழுதாகி போனால் சரியான சார்ஜரை அதே கம்பெனியிலோ கடையிலோ வாங்கலாம். ஒரே பெயருடைய சார்ஜர் டூப்ளிகேட் சார்ஜராகவும் இருக்க வாய்ப்புண்டு. நீண்ட காலம் ஒரு சார்ஜரை பயன்படுத்தும் போது அது வீக் ஆவதற்கும் வாய்ப்புண்டு. அத்தகைய சார்ஜரை உபயோகப்படுத்தும் போது சார்ஜ் ஏறுவது போன்று சிம்பல் காட்டும், ஆனால் ஏறாது. சார்ஜ் குறிப்பிட்ட நேரத்துக்குள் ஏறாவிட்டால் சார்ஜரையோ பேட்டரியோ மாற்ற வேண்டும். பட்டன் போன்களை சார்ஜ் செய்யாமல் விட்டுவிட்டால் அதன் பிறகு சார்ஜ் ஏறாது. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு கீழே சார்ஜ் வரும்போது மின்சாரத்தை வாங்கிக் கொள்ளும் சக்தியை பேட்டரி இழந்து விடுகிறது. அப்போது பேட்டரியை ஒரு மல்டி சார்ஜரில் அரை மணி நேரம் சார்ஜ் செய்து போட்டால் திரும்ப சார்ஜ் ஏறும். ஒவ்வொரு முறை சார்ஜ் செய்யும் போதும் சார்ஜிங் சிம்பல் காட்டுகிறதா என்பதை கவனிக்க வேண்டும். பழைய செல்போனை மாற்றி புதிய செல்போன் வாங்கும் போது பழைய செல்போனின் சார்ஜரை பத்திரமாக எடுத்து வைக்க வேண்டும். அது பின்னாளில் சார்ஜர் பிரச்சனை வரும்போது உதவும். வீட்டில் சார்ஜிங் பாயிண்டை சரியாக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். காலையில் சார்ஜ் போடலாம் என்று நினைத்திருப்போம். ஆனால் அப்போது கரண்ட் கட்டாகி இருக்கும். கரண்ட் கட்டையும் சமாளிக்க வழி தெரிந்திருக்க வேண்டும். காரணம், கரண்ட் கட்டு நேரத்தில் இ பைக்கில் உள்ள புரொவிஷனை பயன்படுத்தி ஸ்மார்ட் போனை சார்ஜ் செய்து விட முடியும். சார்ஜ் போட்டுக்கொண்டே செல்போன் பேசுவதால் வெடிக்கும் அபாயம் உள்ளதாக கூறுகிறார்கள். எனவே அதை தவிர்க்க வேண்டும்.
செல்போனில் சார்ஜ் பர்சன்டேஜ் 10%க்கு கீழே வரும்போது செல்போனை ஆஃப் செய்து விடுவது நல்லது. சார்ஜ் லெவல் 10%க்கும் குறைவாக சென்றால் பிறகு சார்ஜ் ஏறுவதில் பிரச்சனை ஏற்படக்கூடும். அதன் பேட்டரியின் ஆயுளும் குறையலாம். குழந்தைகள் அதிக நேரம் செல்போன் பார்ப்பதை தவிர்க்க செல்போனை சரியாக சார்ஜ் செய்யாமல் விடும் யுக்தியை பயன்படுத்தி முயற்சி செய்து பார்க்கலாம். அடுத்து ஸ்மார்ட் வாட்ச். ஒவ்வொரு ஸ்மார்ட் வாட்சிலும் பேட்டரி பர்சன்டேஜ் எங்கு இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஸ்மார்ட் வாட்சில் ஒரு நாள் முதல் பல நாட்கள் வரை சார்ஜ் நிற்கும். எப்போது சார்ஜ் குறைகிறதோ அப்போது சார்ஜ் செய்ய வேண்டும். சார்ஜ் இல்லாமல் ஸ்மார்ட் வாட்ச் ஆஃப் ஆகிவிட்டால் டைம் செட்டிங் மாறிவிடும். டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டி வரும். பேட்டரியின் ஆயுளும் குறையலாம். அடுத்து ப்ளூடூத் ஸ்பீக்கர். ப்ளூடூத் ஸ்பீக்கர்கள் பொதுவாக அரை மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜ் ஆகிவிடும். பல ஸ்பீக்கர்கள் சார்ஜ் லெவலை காட்டாது. ஆனால் கனெக்ட் செய்யப்பட்ட சில செல்போன்களின் ப்ளூடூத் ஆப்ஷனில் தெரியும். ஸ்பீக்கர்களை தேவைக்கேற்ப சார்ஜ் செய்து கொள்ள வேண்டும். ஸ்பீக்கர்களில் ரெண்டு விதமான ஆன் ஆஃப் சுவிட்சுகள் இருக்கும். ஒன்று பிரஸிங் டைப் சுவிட்ச், இன்னொன்று moving type on off சுவிட்ச். Pressing type on off சுவிட்ச் உள்ள ஸ்பீக்கரை அதிக நேரம் சார்ஜ் போட்டாலும் ஒன்றும் ஆகாது. காரணம், அது சார்ஜ் குறைந்தவுடன் தானாக ஆஃப் ஆகிவிடும். ஆனால் மூவிங் டைப் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும் ஸ்பீக்கர்களை உபயோகித்து முடித்தவுடன் சுவிட்சை நகர்த்தி ஆஃப் செய்யவில்லை என்றால் பின்னால் சார்ஜ் போடும்போது சார்ஜ் ஏறாது. அப்போது பேட்டரி மாற்ற வேண்டிய நிலை வரும். பொதுவாக சார்ஜ் குறையும் போது ஸ்பீக்கர்கள் லோ பேட்டரி ரீசார்ஜ் இம்மீடியட்லி என்று சொல்லும். எப்போதும் நாம் அதை கவனிக்க முடியாது. ஸ்பீக்கர்களை சார்ஜ் போட்டுக்கொண்டே உபயோகப்படுத்தக்கூடாது. பொதுவாக பேட்டரியில் உள்ள பேட்டரிகள் ஒரே நேரத்தில் சார்ஜையும் டிஸ்சார்ஜையும் அனுமதிக்காது. அடுத்து இ பைக். ஒவ்வொரு இ பைக்கிலும் டிஸ்பிளேயிலும் பேட்டரி பர்சன்டேஜ் இருக்கும். இ பைக் ஓட்டுபவர்கள் இந்த பேட்டரி பர்சன்டேஜை பார்த்து அடிக்கடி கவனிக்க வேண்டும். காரணம், சார்ஜ் இன்றி வண்டி நடுவழியில் நின்றுவிட்டால் வண்டியை தள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். ஒரு முறை சார்ஜ் செய்தால் எத்தனை கிலோமீட்டர் போகலாம், எத்தனை நாட்கள் வண்டியை ஓட்டலாம் என்பதை கவனிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு வண்டி ஓட்டம் அதிகமாக இருக்கும். அத்தகையோர் தினசரி அல்லது ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூன்று முறை கூட சார்ஜ் போட வேண்டி வரும். ஒரு சிலருக்கு ஒரு முறை சார்ஜ் செய்தால் ஒரு வாரம் கூட வரும். பேட்டரி பர்சன்டேஜ் 10%க்கு கீழே வண்டியை ஓட்டக்கூடாது.
10%க்கு கீழே பேட்டரி இருக்கும்போது வண்டியை ஓட்டினால் பிறகு சார்ஜ் செய்யும் போது பேட்டரி சார்ஜ் ஏறாமல் போகலாம். பேட்டரியின் ஆயுள் குறையும் வாய்ப்பும் உண்டு. சில பைக்குகளில் பேட்டரியை வெளியே எடுத்து சார்ஜ் செய்யும் வசதி இருக்கும். வேறு சில இ பைக்குகளில் பேட்டரியை வண்டியில் வைத்து மட்டும் சார்ஜ் செய்ய முடியும். சில இ பைக்குகளில் ரெண்டு முறையிலும் சார்ஜ் செய்யலாம். பேட்டரியை வெளியே எடுத்து சார்ஜ் செய்யும் போது பேட்டரி அதிக எடை உள்ளதாக இருப்பதால் கால் தவறி விழுந்து விட்டால் காலில் அடிபட வாய்ப்பு உண்டு. இளம் வயதினர் பேட்டரியை வெளியே எடுத்து சார்ஜ் போடும்போது அது ஒரு உடற்பயிற்சியாக அமையும். முதியவர்கள் அதிக எடையுள்ள இந்த பேட்டரியை தூக்கும் போது முதுகு பிடி போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுக்கு மாடியில் குடியிருப்பவர்கள் பேட்டரியை வெளியில் எடுத்து சார்ஜ் செய்யக்கூடிய இ பைக் வாங்கினால் ஒவ்வொரு முறையும் பேட்டரியை மாடிக்கு எடுத்து சென்று சார்ஜ் செய்வது கடினம். இ பைக்கில் வைத்து பேட்டரியை சார்ஜ் செய்யும் வசதி கொண்ட வண்டியை இவர்கள் வாங்கினால் நீள வயருடன் கூடிய ஜங்ஷன் பாக்ஸ் உபயோகித்து சார்ஜ் செய்து விடலாம். பேட்டரியை இ பைக்கில் வைத்து சார்ஜ் செய்பவர்கள் அருகில் இருந்து கவனிக்க முடியாது. சார்ஜரை திருடர்கள் எடுத்து செல்லும் வாய்ப்பு உள்ளது. சார்ஜரின் விலை அதிகம். இப்போது இந்த இரண்டு வகை வசதிகள் கொண்ட உயர் வகை இ பைக்குகள் கிடைக்கின்றன. இவற்றை வாங்கினால் பெட்ரோல் செலவு மிச்சமாகும். எனது இ பைக் அனுபவம் என்று தனியாக நான் ஒரு வீடியோ யூடியூபில் போட்டிருக்கிறேன், அதை பார்க்கவும். இ பைக் வைத்திருப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் தங்கள் இ பைக்கில் காலையில் சார்ஜ் லெவல் 100% அளவில் வைத்துக் கொண்டால் நல்லது. காரணம், நாம் எதிர்பாராத விதமாக தூரத்து பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வந்தால் இ பைக் சார்ஜ் குறைவாக இருந்தால் அந்த பயணத்தை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்படும். எதிர்பாராத விதமாக கரண்ட் கட்டு ஏற்பட்டால் இ பைக் சார்ஜ் செய்ய முடியாத நிலை ஏற்படும் என்பதால் எப்படி இ பைக்கை சார்ஜ் செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே யோசித்து செயல்பட வேண்டும். கூடுமானவரை இ பைக்கின் சார்ஜரின் வயர் இணைப்பு இல்லாமல் ஒரே ஒயராக இருப்பது நல்லது. காரணம், இன்னொரு வயரை இணைக்கும் போது சார்ஜ் ஏறுவதில் பிரச்சனை ஏற்படும். இப்போது மின்சார கார்கள், மின்சார பஸ்கள் வந்துவிட்டன. மின்சார கார்களின் விலை விரைவில் கணிசமாக குறைந்துவிடும் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிறரோடு பகிருங்க. நன்றி.